ஓம் சக்தி. அன்பு குழந்தையே, உன் தாயின் குரலை கேட்க வந்த என் அன்பு பிள்ளைக்கு இன்று ஒரு மிக முக்கியமான ஒரு செய்தியை சொல்வதற்காக வந்திருக்கிறேன். எந்த ஒரு நேரத்திலும் எந்த விஷயத்திலும் நீ அலட்சியமாக இருந்துவிடக் கூடாது என்பதால் தான் உன் அன்னை உன்னை தேடி வந்து கொண்டே இருக்கிறேன். உன் நேரத்தை வீணாக்குகிறேன் என்று எண்ணிவிடாதே பிள்ளையே. இந்த நேரத்தை இந்த குரலுக்காக நீ செலவிட்டால் மட்டும்தான் உன்னுடைய எதிர்பார்ப்புகளும் உன்னுடைய எதிர்வினைகளும் உன்னுடைய வளர்ச்சியை தடுத்து கொண்டிருக்கும் மற்றவர்களின் எண்ணத்தை தடுத்து நிறுத்தி உன் வாழ்வை வளம் பெற வைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் உன் அன்னை உன்னை தேடி ஓடோடி வந்து கொண்டிருக்கிறேன் பிள்ளையே. எத்தனையோ பேர் என் குரலை கேட்க வேண்டும், என் வார்த்தைகளை மனதில் அடக்க வேண்டும், என் சொல்படி நடக்க வேண்டும், வாத்தாயே என்று அழைத்து கொண்டிருக்கும் இந்த நேரத்தில் கூட என் பிள்ளையை பார்க்க வேண்டும் என்று ஓடோடி வந்து நின்று கொண்டிருக்கிறேன் தங்கமே. நீ பட்டு கொண்டிருக்கும் வேதனைகளுக்கு காரணமாக இருப்பவர்களை நினைத்து நினைத்து மனம் வருந்திக் கொண்டிருக்கிறாய். ஒரு நேரம் அவன் உன்னை மறந்தால் கூட ஒரு நொடி கூட நீ அவனை மறக்காமல் நினைவில் வைத்துக் கொண்டு அவன் செய்த வினைகளை உன் வீட்டிற்குள் சொல்லிக் கொண்டுமேதான் இருக்கிறாய். அந்த வார்த்தைகளை சொல்லி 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 அதற்கு பலத்தை அதிகரித்துக் கொண்டிருக்கிறாய். உனக்கு செய்தவன் செய்துவிட்டான், அதை நீ அனுபவித்துக் கொண்டிருக்கிறாய் என்று எனக்கும் தெரியும், உனக்கும் தெரியும். பின்பு எதற்காக அதை நினைத்து நினைத்து வலுவேற்றிக் கொண்டிருக்கிறாய் தங்கமே? அதை முதலில் நீ சொல்லுவதை மறந்துவிடு, அதை பற்றி பேசுவதை நிறுத்திவிடு தங்கமே. அப்போதுதான் உன் வாழ்வில் இருக்கும் எதிர்மறை மாற்றங்கள் அழியும். வாழ்க்கையில் வலிகளை அள்ளி கொடுத்தவன் சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டிருக்கும் நேரத்தில் யாருக்கும் துரோகம் நினைக்காத நீ வலிகளை சுமந்து கொண்டிருக்கிறாய். ஆறுதலுக்கு கூட உன்னோடு வாழ்ந்து கொண்டிருப்பவர்களின் வார்த்தைகளை கேட்கக்கூட முடியாமல் துடித்துக் கொண்டிருக்கிறாய். உறவுகளை இழந்த வண்ணம் உறவுகளை தேடிக் கொண்டிருக்கிறாய். தன்னந்தனி மரமாக உன்னை நிற்க வைத்து அழகு பார்த்து கொண்டிருக்கும் உன் எதிரியை பற்றி உன்னிடத்தில் ஒரு விஷயத்தை சொல்ல வந்தேன். உனக்கு தெரிந்த எதிரிகள் இருப்பதை விட மறைமுகமான எதிரிகள் நின்று கொண்டு உன் எதிரிக்கு துணை போய்க் கொண்டு இன்னும் வலுவாக இன்னும் ஆழமாக உனக்கு வலையை விரித்துக் கொண்டிருக்கிறார்கள் பிள்ளையே.
நீ இப்போது கேட்டுக்கொண்டிருக்கும் வார்த்தையை மனதில் பதித்துக்கொள். ஏனென்றால் உன்னை வீட்டிற்கு விருந்துக்கு அழைக்க ஒரு குடும்பம் வரப்போகிறது. அந்த விருந்து உனக்கு மருந்தாக மாறப்போகும் நேரமாக இருக்கிறது. உன் எதிரி விரித்த வலையில் நீ விழ வேண்டும் என்பதற்காக இந்த குடும்பத்தை கையாளாக வைத்து உன்னை அதில் விழ வைக்க சேர்ந்து திட்டம் போட்டு உன்னை விருந்துக்கு அழைக்கப் போகும் நபர் யார் என்பதை இன்னும் நான்கு மணி நேரத்தில் தெரிந்து கொள்வாய். தப்பித் தவறியும் அந்த விருந்துக்கு சென்று விடாதே. விருந்து உனக்கு மருந்தாகப் போகிறது. அந்த மருந்து உன்னை அழிக்கப் போகிறது. கவனமாக இல்லாவிட்டால் உன் வாழ்வு உன் கையில் இருக்காது பிள்ளையே. இப்போது சற்றும் மாறிக்கொண்டிருக்கிறது உன் வாழ்க்கை உன் கைகளுக்கு வருவதற்கு. அதையும் தடுத்து நிறுத்தும்படி அவர்கள் அழைத்து விட்டார்கள். சென்று தீர வேண்டும் என்று சென்றால் முடிவு உன் கையில் இருக்கிறது. பிறகு என்னை அழைத்து ஒன்றும் செய்ய முடியாது என்பதை மனதில் வைத்துக்கொள். யாரும் விரித்த வலையில் நீ விழக்கூடாது என்று நான் நினைக்கிறேன். அப்போது என் சொல்லை கேட்டால் தானே அது நடக்கும். தங்கமே, மருந்து உனக்கு வேண்டாம், விருந்தும் உனக்கு வேண்டாம். கவனமாக இரு. யார் அழைத்தாலும் அங்கு சென்று விருந்தை மருந்தாக்கி வலையில் விழுந்து விடாதே. உன் அன்னை உனக்காக வைத்து காத்திருக்கும் நாற்பத்தி எட்டு நாள் பூஜையில் வைத்த எந்திரத்தையும் சாம்பராணியும் ஆண் பெண் உருவத்தையும் சத்திய நாராயணா படத்தையும் வாங்கி பூஜைகள் செய்து பரிகார பூஜைகளையும் செய்து உன் வினையை அகற்று. நான் சொல்வதை இந்த முறையாவது நீ கேட்பாய் என்று நம்புகிறேன். ஓம் சக்தி. நன்றி.